பொன்னம் கழற்கமல போதிரண்டும், தங்கம் போன்ற அழகான இணையான தாமரை போல் இருக்கக்கூடிய திரு திருவரங்கத்தமுதனாருடைய ரெண்டு திருவடிகளையும் நாம வணங்குகிறோம். எப்படி வணங்குறோம்னா, என்னுடைய சென்னிக்கு அணியாக சேர்த்தினேன். சும்மா கை கூப்பி வணங்குறது இல்லையா? ராமானுஜருக்காக ஒருத்தர் நூத்தி எட்டு பாட்டு பாடியிருக்காருன்னா அந்த மகானுடைய ரெண்டு திருவடிகளையும், போது இரண்டும் ரெண்டு திருவடிகளையும் கெட்டியா பிடிச்சு என்னுடைய, நம்ம ஒத்தொத்தருடைய சென்னிக்கு, சென்னின்னா தலைன்னு அர்த்தம், சென்னிக்கு நம் தலைக்கு மீது அணியாக ஆபரணமாக, தலைக்கு கிரீடம் ஆபரணம் இல்ல, திருவரங்கத்தமுதனாருடைய ரெண்டு திருவடிகள் இருக்கே அதை அப்படியே என் சென்னிக்கு தலைக்கு மேலே அணியாக ஆபரணமாக சேர்த்தினேன், நன்றாக ஆக்கி கொண்டேன். அவர் ரெண்டு திருவடிகளையும் பிடிச்சு நம்ம தலைமையிலேயே வச்சுட்டோம். அப்ப அவர் எப்படிப்பட்டவர்னா பாபங்களை போக்குவார், மூங்கில் குடிக்காரர். அவர் திருவடியோ தங்கம் போல் இருக்கு, தாமரை போல் இருக்கு, அழகா இருக்கு. அந்த ரெண்டு திருவடியும் நாம என்ன பண்ணிட்டோம்னா நம்முடைய தலைக்கு அணிகலனாக வைத்து தலை மீது வைத்து அமுதனாருடைய ரெண்டு திருவடிகளையும் வணங்கினோம். வணங்கினதனால் என்ன பலன்னா, தென்புலத்தார்க்கு எண்ணுக்கு கடவுடையேன் யான். அந்த எண்ணுக்குங்கிறது கடைக்குறை, அந்த கூ கட்டாகி எண்ணுக்கு கடவுடையேன்னு ஆயிருக்கும். பாட்டா சேவிக்கும் போது எண்ணுக்கு கடவுடையேன், அர்த்தம் கொள்ளும் போது எண்ணுக்கு கடவுடையேன். தென்புலத்தார்க்கு எப்ப அமுதனார் திருவடிகளை வணங்கிட்டோமோ, தென்புலத்தார்னா தென் திசையில் உள்ள யமன், அந்த யமனுடைய தூதர்கள், இவர்களுக்கெல்லாம் தென்புலத்தார்னு பேரு. தென்புலத்தார்க்கு இனி அந்த யமதூதர்கள், யமலோகம் அந்த பக்கமே எண்ணுக்கு, எண்ணுக்குன்னா எதற்காக, கடவுடையேன் யான், யான் அமுதனாரை வணங்கின நான் கடவுடையேன்னா எதுக்கு அங்க போய் சேர வேண்டும்னு அர்த்தம். எப்போ திருவரங்கத்தமுதா அமுதனார் திருவடிகளை வணங்கியாச்சோ தென்புலத்தார்க்கு எண்ணுக்கு கடவுடையேன், யமலோகம் பக்கம் நான் எதற்காக போக வேண்டும்? யமலோகம் போக வேண்டிய தேவையே கிடையாது. எப்போ ஒரு இடத்துல அமுதம் இருக்கோ அங்கே விஷம் பக்கத்துல வராது. அமுதனாருடைய திருவடிகள் நம்ம தலைக்கு மேல இருக்குன்னா யமகிங்கரர்களே நம்ம பக்கம் வரமாட்டா. அதனால எண்ணுக்கு கடவுடையேன், அதாவது கடவுன்னா ஒரு இடத்துக்கு போறது, அதனாலதான் இந்த பாஸ்போர்ட்டை கடவு சீட்டுன்னு சொல்றா இல்லையா. எண்ணுக்கு கடவுடையேன், யமலோகத்துக்கு இனி எனக்கு பாஸ்போர்ட் விசாவே வராதுன்ட்டார். அதனால கடவு உடையேன், அப்படி உடல் உடையவனாக அடியேன் ஆக மாட்டேன். வைகுண்டத்துக்குத்தான் நமக்கு பாஸ்போர்ட் விசா வருமே ஒழிய யமலோகம் பக்கம் போக வேண்டிய தேவையே நமக்கு கிடையாது. அதனால திருவரங்கத்தமுதனார் திருவடிகளை பணிவோம்.